ஹை ஃப்ரெண்ட்ஸ், கரூர் மக்களை சந்திச்சிடக்கூடாது அப்படிங்கறதுல பல நெருக்கடிகளை கொடுத்துட்டு வராங்க. எவ்வளவு நெருக்கடிகள் வந்தாலுமே பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர்கிட்ட மனசு விட்டு பேசணும் அப்படிங்கறதுல ரொம்பவே உறுதியா இருக்கும். கரூர் கூட்ட நெரிசல்ல பாதிக்கப்பட்டவங்களுடைய குடும்பத்தினரை அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி மாமல்லபுரத்துல தவெக தலைவர் விஜய் அவர்கள் சந்திக்க இருக்கிறதா தவெக தரப்பினர் சொல்லிட்டு வராங்க. பாதிக்கப்பட்டவங்களுடைய குடும்பத்தினரோட அர்த்தமுள்ள சந்திப்பை நடத்துறதுக்கு எங்களுடைய தலைவர் விரும்புறாரு. அவங்களோட அஞ்சுல இருந்து ஆறு மணி நேரம் செலவிடலாம். சென்னை ரொம்பவே கட்டுப்படுத்தப்பட்ட சூழல் பகுதியா இருக்கு. மாமல்லபுரத்துல இடத்தை இறுதி செய்யறதுக்கான இறுதி கட்டத்துல நாங்க இருக்கோம். கரூர்ல ஒரு இடத்தை பாதுகாக்கிறது ஒரு இமாலய வேலையாவே இருக்கு. கரூர்ல பல இடங்களை நாங்க முயற்சி பண்ணோம், ஆனா எதுவுமே கிடைக்கல. கரூர் காவல்துறையினர் பரிந்துரைத்த இடம் பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் பாதுகாப்புக்கு ஏற்றதாவே இல்ல. அங்க சுற்றுச்சுவர் இல்ல, அது ஒரு கிடங்கு மாதிரி இருந்துச்சு. அங்க எப்படி பலரை தங்க வைக்க முடியும்? அங்க கூட்டத்தை நிர்வகிக்கிறது கடினமாவே இருந்திருக்கும். அதனாலேயே அந்த இடத்தை நாங்க நிராகரிச்சிட்டோம். ஒரே ஒரு குடும்பத்தை தவிர மத்த எல்லாருமே தலைவரை சந்திக்கிறதுக்கு எங்கேயுமே போறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு தவெக வட்டாரங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. கரூர் போறதுக்கு இந்த நிமிஷம் வரைக்குமே முயற்சிகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா அதுக்கான அனுமதி கிடைக்கல. பல இடங்கள்ல அனுமதி கேட்டோம். காலையில அனுமதி அப்படின்னு சொல்றாங்க, ஆனா சாயங்காலமே அனுமதி மறுப்பு அப்படிங்கிறாங்க. பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரோட உணர்வு பூர்வமா மனசு விட்டு நீண்ட நேரம் பேசணும் அப்படின்னு திட்டம் வகுத்து வேலை செய்யறோம். அந்த சூழலை தடுக்க பல வழிகள்ல தடை செஞ்சுட்டு வராங்க. இடம் கொடுத்தவங்களையும் மறைமுகமா அழுத்தம் கொடுத்துட்டு வராங்க. பாதிக்கப்பட்ட மக்களும் கரூர்ல அனுமதி கிடைக்கல அப்படின்னாலுமே வேற எங்க சரியான இடம் கிடைச்சாலும் சந்திக்க வர்றோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. சந்திக்கிற குடும்பத்தினருக்கு பாதுகாப்பு முக்கியம் அப்படிங்கறதுல ரொம்பவே உறுதியாயிருக்கும். பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு எந்த இடையூறும் இல்லாத வகையில பாதுகாப்பு சூழல் நிறைந்த இடத்தை தேடிட்டு வரோம். சென்னையோட சேர்த்து வேற எந்த மாவட்டத்துல இடம் கிடைச்சாலும் உள் உணர்வோடு மக்களை சந்திச்சிடணும் அப்படின்னு வீரியமா செயல்பட்டு வர்றோம். கரூர்ல மக்களை சந்திக்கிற பாதுகாப்பு சூழல் இப்ப வரைக்குமே இல்ல. எந்த பிரச்சனையுமே யாருக்கும் நடந்துடக்கூடாது அப்படிங்கறதுல உறுதியாவே இருக்கும். பலருடைய அழுத்தம் சொல்ல முடியாத துயரத்தை தருது. கரூர் மக்களை சந்திச்சிடக்கூடாது அப்படின்னு பல நெருக்கடிகளை கொடுத்துட்டு வராங்க. எவ்வளவு நெருக்கடிகள் வந்தாலுமே பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரோட மனசு விட்டு பேசணும் அப்படிங்கறதுல ரொம்பவே உறுதியா இருக்கும். பிரச்சனை இல்லாத பாதுகாப்பு சூழல் நிறைந்த சரியான இடம் கிடைச்சதுக்கு அப்புறமா பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சந்திக்கக்கூடிய நேரம், இடம் இதெல்லாம் தலைமை சார்பா அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க தவெக நிர்வாகிகள்.